தென்காசி மாறி.
சாத்தை சாத்தை பாக்கியராஜ் அண்ணன், தேசிய அம்பேத்கர் கட்சியில் வந்து தலைவராக இருக்கேன், மாவட்ட தலைவராக இருக்கேன்.
ஆ சரிண்ணா. ஆ சரிண்ணா சரிண்ணா வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
நீங்கள் வந்து இப்போ பேசுகிறது வந்து கலைக்கண்ணன் தானே?
ம் கலைக்கண்ணன் தான், கலைக்கண்ணன் தான்.
கலைக்கண்ணன், ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம்.
முன்னேற்ற கழகம். ம்
இப்போ இடையில ஒரு இது போட்டிருக்கீங்களாண்ணே,
என்ன பதிவுண்ணா?
அருந்ததிய வந்தேரிகளை அது அருந்ததியர்களை தெலுங்கு வந்தேதியர்கள் என வஞ்சிக்கும் ஆப்பிரிக்க வந்தேர்கள்.
ஆ ஆ ஆ
ஆப்பிரிக்க வந்தேர்கள்னு அது யாருன்னு குறிப்பிட்டு போட்டிருக்கீங்க?
யாரையும் குறிப்பிடல, யாரு நம்ம சொல்றானோ அவன்.
யாருன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
நிறைய அதான் நான் சொன்னேன்னா, யாரையும் குறிப்பிட்டு குறிப்பிட்டு இப்ப வந்து இப்ப நீங்க பதிவு போடுறீங்க அப்படின்னா உங்களை சொல்றேன்னு வச்சுக்கோங்க.
குறிப்பாக வந்து இருங்க, அதாவது அண்ணன் நாம் நாம் தமிழர் இருங்க, நாம் தமிழர் தலைவர் அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு மேடையிலே.
ம் ம் ஆ
திருமாவளவன் அண்ணன் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு.
ம்
தமிழர் பண்பாட்டு கழகம் அவர் பேர் சிவராமன் நினைக்கிறேன், அவர் சொல்லியிருக்காரு.
ம் ஓ சரி சரி
அப்புறம் ராதாரவின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நடிகர் ராதாரவி.
சரி. ராதாரவி சொல்லல, அவர் வந்து அவங்களும் நம்ம ஆளுதான் வந்தேன் அப்படின்னு சொல்லல.
ஆ சொல்லியிருக்காரு அவரும். ஆமாம் ஆமாம், தெலுங்கு நம்மால் தான், தெலுங்கு பேசுகிறாங்க நம்மால் தான்.
அது அவரு அந்த இது புரிதல் இல்லாம சொல்லியிருக்கிறாரு. பர்டிகுலரா சொன்னது வந்து இவங்கதான்.
அதான் தெலுங்கு பேசுகிறது நம்மால் தான்னா கரெக்டு தானே?
இல்லண்ணா, அவங்க பேசுற தெலுங்கு தெலுங்குல வந்து அவங்க பேசுற தெலுங்கு நமக்கு புரியாது, நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியாது.
இல்லை என்ன நான் இப்போ என்ன கேட்குறேன், சரி ம் சரி
ஆந்திரால பேசுற தெலுங்கு இங்க இருக்கிற யாருக்குமே புரியாது.
சரி.
அதுவே மொழி ரீதியாவே அங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது யாருக்கும் இங்க தெரியறது இல்ல. பேசுறது ஏதோ தெலுங்குன்னு சொல்றாங்க, இது தெலுங்கு மொழியும் அது கிடையாது.
இல்லை இப்போ இதில் வந்து நீங்கள் ஆப்பிரிக்க வந்தேரிகள்னு போட்டிருக்கிறது இதில் யாரை, இந்த மூணு பேரில் யாரை சொல்லுங்கள்?
அதான் நான் என்ன சொன்னேன், சொல்ற எல்லாருமே ஆப்பிரிக்கன் தெரியும் ஓப்பனா சொல்லிட்டோம்ல.
அண்ணா நான் சொல் நான் சொல்லிட்டேன்ல, இவ இவர் வந்து இவர் மேடையில் சொல்லிட்டாரு.
சொல்றவங்க தான் சொல்றவங்க தான் அது யாரா இருந்தா சொன்னவங்க போறான்.
சொல்கிறவங்கன்னா சீமான் அண்ணன் வந்து வந்தேரியா, ஆப்பிரிக்கா வந்தேரியா?
யாரு எல்லாரும் சொல்றவங்களும் தான். சொல்றவர்கள் சொல்பவர்கள் யார் சொன்னாலும் அதைத்தான் நான் சொல்லிட்டேன்.
இல்லை அதான் சொ அதான் சொல்லியிருக்காங்கல்ல, நான் அதான் கேட்குறேன் இப்போ.
வெளிப்படையா பதிவு போட்டாச்சு. இதுக்கு மேல நீங்க என்ன கேள்வி கேட்குங்க?
இல்லை ஆப்பிரிக்கா வந்தேரினா அது அது யாருன்னு தெரியும்ல?
வெளிப்படையா சொல்லிட்டேன்.
இல்லை தைரியமாக வந்து யாருன்னு சொல்லிட வேண்டியதானே நீங்கள்?
அதாவது நான் சொல்ல சொல்பவர்கள் நீங்க சொன்னா நான் தைரியமா தான் சொல்றேன்.
ஆ அதான் அதான் ஆளை நீங்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதானே? சொல்கிறவங்க சொல்கிறவங்கன்னா சின்ன பையன் கூட சொல்ல தான் செய்தான்.
சோ நீங்க சின்ன பையனை கூட தான் தலைவர்கள் இருந்து சின்ன பையன் முதல் கொண்டு Facebookல எவன் எல்லாம் இந்த மாதிரி கருத்து பேசுறானோ அவன் எல்லாமே ஆப்பிரிக்கா தெரியுதான்.
ஆ அப்படியா?
சிம்பிளா முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ அப்போ வந்து நாம் தமிழர் சீமானும் ஆப்பிரிக்கா வந்தேரி தான்.
சரிங்களா? எல்லாம் நான் சொல்றேன்ல, யாரும் அருந்ததியர்கள் ஏன் சோ நீ போனை வைக்கீங்களா?
திருமாவளவன் பேட்டியில் சொன்ன திருமாவளவனும் ஆப்பிரிக்கா வந்தேரி தான், அப்படியா?
எல்லாரும் நான் சொல்லிட்டோம்ல, அப்புறம் என்ன புழு புழுன்னு விட்டுக்கிட்டு பயங்க முத போன.
ஏன்னா ஏன் நீங்கள் ஏன் ஏன் ஃபோன் வைக்கிறதுல இருக்கீங்க?